Hi dears, welcome to Shiny Thagaval. இது வந்து ஒரு saree. இந்த சாரியை வந்து தாவணியாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. இதை வந்து நம்மளோட தாவணி சைஸு எந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இது பிளெயின் saree, ஓகேவா? அவங்க வந்து கட்டலை, அவங்களோட டாட்டருக்கு இதை வந்து ஹாஃப் சாரியாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், என்னென்ன கொடுக்கலாம், அவங்க வாங்கி கொடுத்தது மட்டும்தான் வச்சு நான் இதை வந்து ஒரு ஹாஃப் சாரியாக சூப்பராக கன்வெர்ட் பண்ண போகிறோம். இதை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ரெண்டு சைடுமே சரி ஓரம் அடிச்சுக்கணும். கட் பண்ணுறோம் இல்லையா, கட் பண்ணுற சைடு ரெண்டுமே சாரிக்கு ஓரம் அடிக்கிற மாதிரி அடிக்கணும். ஆனால் இதில் ஒன்று, நம்ம இங்கே லேஸ் கொடுக்க போகிறோம், அதனால கொஞ்சம் பட்டையாக அடிக்கணும். இப்போ சாரிக்கெல்லாம் ஒரு சிலர் வந்து கொஞ்சம் மெலிசாக அடிக்க சொல்லுவாங்க. ஸோ நம்ம இங்கே லேஸ் வைக்கிறதுனால மட்டும்தான் இந்த பட்டை நமக்கு தேவைப்படுது. அடுத்து ஒன்று, நம்ம என்ன லேஸ் அடித்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம ஓரம் அடிக்கிறதுக்கு கிளாத் வந்து என்ன கலர் இருக்கோ அந்த கலர் தான் நம்ம போட்டு நூல் போடணும், சரிங்களா? போட்டு ஓரம் அடிக்கணும். இந்த லேஸ் வந்து முந்தான பகுதிக்கு அடிக்கிறதுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா saree கலரே நம்ம வந்து அடிச்சிடவே கூடாது. இங்கே பாருங்க, இந்த கலரே அடிக்கக்கூடாது, ஓரத்துக்கு மட்டும் தான் இந்த கலர் கொடுக்கணும். இப்போ இதுக்கு என்ன கலர் மேட்ச் ஆகுமோ அந்த த்ரெட்டு போட்டு தான் நம்ம ஃபுல்லாக இதை அடிக்கணும். பாருங்க, இது வந்து பின் பண்ணியிருக்கு. இதுக்கு வந்து நீங்கள் டபுள் கைடு கூட போட்டே நீங்கள் வந்து அடிக்கலாம். அதாவது ஓரம் தைச்சிங்கல்ல, அந்த கைட்லேயே கூட நீங்கள் போட்டு அடிக்கலாம். ஏன்னா இது வந்து ஸ்டோன் கிடையாது, லேஸ் மாதிரி தான் இருக்குது. பாருங்க, இது ரெண்டு சைடுமே நமக்கு வந்ததுன்னா ரெண்டு சைடுமே நம்ம அடிச்சுக்கலாம். தைக்கும் போதே பிரித்து பிரித்து தைக்காம பிகினர்ஸ் நல்லா கேட்டுக்குங்க. எது ஒன்றுமே நீங்கள் பிரித்து அடிக்காம ஸ்டார்டிங்லேயே சரியாக அடிக்க பழகுங்க. இப்போ நான் ஏன் இதை வந்து உங்களுக்கு திக்காக போட சொன்னேன்னு பாருங்க, பட்டையாக அடிக்க சொன்னேன் நான் ஓரம். அப்போ இந்த பட்டை வைக்கும் போது நமக்கு கரெக்டாகிடும். இது வந்து கீழே இருக்கா மாதிரி இருக்கக்கூடாது, துணியிலேயே படுற மாதிரி வைக்கணும். இப்போ இந்த துணி பட்டை இவ்வளோ இருக்குது அப்படின்னும் போது இது மேலேயே வைக்கணும். இது மேலேயே வச்சாதான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இதுக்குள்ளே தான் அடங்கணும். இந்த டிசைன் வந்து கீழே வரலாமா அப்படிலாம் இருக்கக்கூடாது. துணியிலேயே இந்த லைன்ஸ் ஃபுல்லாகவே, இது ரெண்டு அடுக்காக இருந்தாலும் சரி மூணு அடுக்காக இருந்தாலும் சரி, இந்த பார்டருக்கு மேலே நம்ம எந்த இடத்துல ஓரம் அடித்தோமோ அதுக்கு மேலேயே உள்ள அடங்கிடணும். அவ்வளோதான். இதை பிடிச்சி நம்ம எப்படி வந்து ஓரம் அடித்தோமோ மேலே சென்ட்ரா போட்டால் ஓகேவான்னு பாருங்கள். ஒரு சிலது வந்து பட்டையாக இருக்கும், ஒரு சிலர் வந்து மெலிசாக இருக்கும். எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கு நீங்கள் வந்து மேலே ஒரு ஸ்டிச்சு இந்த டிசைனுக்கு பார்த்தீங்கன்னா இது மேலே ஒன்று போடணும், இதுக்கு கீழே ஒன்று போடணும். அப்போ தான் வந்து கரெக்டாக நிற்கும், நமக்கு நகராமல் நிற்கும். அதே போல் துணி வந்து கொஞ்சம் கீழே தெரிஞ்சாலும் ஓகே தான், லேஸ் மட்டும் கீழே வந்துடவே கூடாது எந்த காரணத்தை கொண்டும். படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி நிதானமாக பண்ணுங்க. ஏன்னா இந்த ஸ்டோனில் பட்டாலும் அவ்வளோதான். இதை மாதிரி ஸ்டோன் ஒர்க்லாம் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஸ்பீடாக தைக்கிறேன் அப்படின்ற ஒரு இது எடுத்துகிட்டு வராமல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம், இதை வந்து பர்ஃபெக்டாக நம்ம வந்து முடிச்சு கொடுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் பிகினர்ஸ் இருக்கணும். இப்போ பாருங்க, இது தைச்சிருக்கேன். இது தைச்சதுக்கும் அந்த கோல்டன் கலருக்கும் த்ரெட்டு தெரில. இதே நீங்கள் இதே கலர் போட்டிருந்தீங்கன்னா அப்பட்டமாக அப்படியே கலர் தெரியும். ஸோ கலர் வந்து எந்த கலரில் நீங்கள் வந்து லேஸ் கொடுத்தாலும் சரி, அந்த ரெடிமேட் கொஞ்சம் விற்கிதுல்ல அதை கொடுத்தாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரி த்ரெட்டை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ வந்து இது மேலே ஃபுல்லாக அடிச்சிடுறேன். இப்போ பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இருக்கிறது வந்து இவ்வளோ தான் வந்து மீறுது. இதை வந்து ரெண்டு சைடுக்குமே அடிக்க முடியாது, இதுலேயும் இவ்வளோ தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மடித்து தைக்கிற அளவுக்கு லென்த்துக்கு கட் பண்ணிடணும். பார்த்தீங்களா? இதை கட் பண்ணி எடுத்துட்டு மீதியை வந்து நம்ம கரெக்டாக அடிக்கணும். அடிச்சுட்டு வந்துட்டு இந்த லாஸ்ட் வருதுல்ல, இந்த லாஸ்ட் வரும்போது இப்படி மடிச்சிடணும். இப்படி மடித்து கரெக்டாக அடித்து முடிச்சிடணும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இது வந்து நான் அடித்து முடிச்சிருக்கேன். லாஸ்ட் பாருங்க, இப்போ ஒரு பிளெயின் சேலை, ஒரு டிசைனுமே இல்லாத saree வந்து நம்ம இதை மாதிரி வாங்கி அடிக்கும் போது இந்த லாஸ்ட் முந்தானை வந்து நல்லா கிராண்ட் லுக் கொடுக்குது. இப்போ இதில் இன்னும் நம்ம வந்து ஒர்க்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. இதில் இன்னும் ஒரு லைன் வந்து நம்ம போடணும். மேலே வரைக்கும் தான் நான் வந்து இப்போ அடித்து வச்சுருக்கேன். இப்போ இங்கேயும் ஒரு தையல் நம்ம போடணும். இதை போட்டுட்டு நான் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னு காட்டுறேன். இந்த சைடு இப்போ ஃபஸ்ட்டு அடிக்கும் போது நம்ம வந்து டபுள் சைடு கைடே போட்டு அடிச்சிட்டோம். இப்போ இங்கே வந்து அடிக்கும் போது நமக்கு இந்த ஸ்டோன் இருக்கிறதுனால நமக்கு இடிக்கும். அதனால சிங்கிள் கைடு போட்டு நீங்கள் தச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு 2 வாட்டி போட்டுட்டிங்கன்னா சேம் கலர் இதுக்கு தான் போட சொல்கிறது. நல்லா பாருங்கள். அதே போல் இதெல்லாம் நல்லா உள்ள ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து அடிக்கணும். இப்போ வந்து நல்லா தச்சு ரொம்ப பல வருஷம் பழக்கமானவங்களுக்குலாம் ஓகே. பிகினர்ஸ்க்காக இப்போ நான் இதை ஸ்லோவாக பண்ணுறேன். இந்த சைடெல்லாம் வரும்போது என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி இந்த குஞ்சம்லாம் இப்படி வெளியே இருக்கா சம்டைம் நீங்கள் அடிக்கும் போது ரொம்ப கேர்லெஸ் மிஸ்டேக் தான் எல்லாமே பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த துணியை பிரித்து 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 அடித்து ஒரு நீட்னஸ் இல்லாமல், இப்போ நீங்கள் ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அது நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அது எஃபெக்டே தெரியாது. ஆனால் கச்சாமுச்சா நீங்கள் அடிச்சிருந்தீங்கன்னா என்ன ஆகும்? அதுதான் இங்கே பாருங்கள், இப்படி வரும்போது இதெல்லாம் கொஞ்சம் இப்படி இழுத்து வச்சு தைக்கணும். புரியுதுங்களா? லாஸ்ட் ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்துருங்க. இப்போ இதோட வேலை வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை வந்து ஃபுல் ஃபினிஷ் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதாவது மேலே நம்ம அந்த saree கட்டுவோம்ல, அதுக்கு மேலே வர்றது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கீழேயும் வரா மாதிரி தைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இது வந்து எவ்வளோ லென்த்துக்கு வருது அப்படின்றத பார்த்துடலாம். இது வந்து 6 மீட்டருக்கு இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாட் என்ன பண்ணணும்னா மேல் பாக்கத்துக்கு தான் நம்ம வந்து அடிக்கணும். ஓகேங்களா? இதை வந்து நம்ம அடிச்சுக்குவோம். இதுவும் வந்து சேம் கலர் த்ரெட்டு தான் வருது, கோல்டன் கலர் தான் வருது. இதுக்கும் வந்து சிங்கிள் கைடு நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. இதுக்கும் வந்து ரெண்டு சைடு நீங்கள் தையல் போடணும் இதை மாதிரி ஸ்டோன் ஒர்க் வரும்போது. ஏன்னா ஸ்டோன் ப்ளஸ் வந்து லேஸ் வருது இல்லை, அப்போ வந்து இதுக்கு இந்த மேலேயும் நம்ம வந்து தையல் போட்டு தான் ஆகணும், இங்கேயும் தையல் போட்டு தான் ஆகணும். ரெண்டு சைடும் தையல் போட்டால் தான் இது வந்து இப்படி தூக்காது. நீங்கள் ஒரு சைடு மட்டுமே அடித்து விட்டுட்டீங்கன்னா இது இப்படி கீழ் பக்கமாக தூக்கும். இல்லை இந்த சைடு மட்டும் அடித்து விட்டீங்கன்னா இது ஃபுல்லாகவே இப்படி டவுன் ஆகிடும். ஸோ ரெண்டு சைடுமே தையல் போடுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். இப்போது இந்த லேஸ் எப்படி கொடுக்கணும்னு பாருங்கள். மாற்றி அடிச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக போச்சு. பிரித்து அடிக்காதீங்கன்னு நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஸ்லோவாக அடித்தாலும் ஓகே, ஆனால் வந்து கரெக்டாக பண்ணி அடிக்கணும். இப்போ வந்து இது 6 மீட்டர் இருக்குது. நான் வந்து இந்த ஹாஃப் சாரிக்கு வந்து அளந்து பார்த்தாச்சு, எக்ஸ்ட்ராவே இருக்கும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு மேல் பக்கம் அடிக்கணும். மேல் பக்கம் அப்படின்னா இந்த மேலே நம்ம ஃபில்டர் அடிப்போம்ல, அதுக்கு ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம வச்சு பார்க்கணும். உங்களுக்கே நீங்கள் வச்சு பாருங்கள். இது வந்து முந்தானைக்கு வருது, ஓகேங்களா? கீழ் சைடு போயிடுது. அப்போ நம்ம இப்படி போட்டால் தான், இப்போ நம்ம சேலை கட்டுறோம், இப்படி பாருங்கள், இப்போ இப்படி போடுவோம், ஓகேங்களா? இப்படி போட்டால் இது மேல் பக்கமாக வருது. அப்போ நம்ம வந்து இங்கே தான் ஃபஸ்ட்டு நம்ம அடிக்கணும். இது வந்து கீழ் பகுதி, ஓகேங்களா? டவுனில் வர்றது. அப்போ நம்ம இந்த சைடு அடிக்கணுன்றதை நீங்கள் உங்களுக்கே ஃபஸ்ட்டு வந்து வச்சு பார்த்துக்கணும், ஓகேங்களா? தைக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸு இதெல்லாம் வந்து எடுத்துடணும், இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நடுவில் நடுவில் வந்து அந்த ஸ்டாப்லர் பின்லாம் போட்டிருப்பாங்க, அதுவும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. தைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்து இதெல்லாம் எடுத்துக்கணும். அடுத்து சிக்கே இல்லாமல் எந்த சைடு வரும் அப்படின்னு பார்த்துட்டு இதை வந்து கீழே போட்டுக்கலாம். கீழே போட்டுட்டு தான் நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இதில் வந்து பிசிறு இல்லை, பிசிறு இருந்துச்சு அப்படின்னா அதுவும் ஒரு லைன் நீங்கள் கட் பண்ண மாதிரி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், சிங்கிள் கைடு தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நிறைய இருந்துச்சுன்னா இந்த சைடில் கூட கொடுத்து எப்படி எப்படிலாம் க்ரியேட்டிவாக எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறதே. இப்போது இதை தைக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னா லெஃப்ட் அண்ட் ரைட்டு கைடு ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது இந்த ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த டிசைன் இருக்கு இல்லையா, இந்த ப்ளவுஸோட டிசைன் தைச்சாச்சு. ஒரு பிளெயின் சில்க்கு ப்ளவுஸு வாங்கி இந்த மாடல் கொடுத்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது இதுக்கு வந்து இந்த சாரியில் பிளெயின் ஓல்டு சாரியில் வந்து நம்ம ஹாஃப் சாரியாக கன்வெர்ட் பண்ணோம் இல்லையா, இதில் வந்து என்னென்ன டிப்ஸ் எல்லாம் இருக்குது, ட்ரிக்ஸ் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் கிளியராக காட்ட போகிறேன். ஸோ அதை ஸ்கிப் பண்ணாமல் பிகினர்ஸ் பாருங்கள். இது இதுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் எது ஸ்டிச் பண்ணாலுமே சரி உங்களுக்கு வந்து ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பர்ஃபெக்ட் லுக் உங்களால் கொடுக்க முடியும். இப்போ வந்து இது வந்து ரெடிமேட் குஞ்சம் விற்கிது இல்லையா, இதை வந்து நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டினேன். இப்போ இதோட லுக்கு பாருங்கள், சிங்கிள் சைடு. இப்போ இது வந்து ஏன் டபுளாக போட சொன்னேன் அப்படின்னா அப்போ தான் இது மேலேயும் பிரியாமல் இருக்குது, இந்த சைடும் பிரியாமல் இருக்குது. அதே போல் இந்த துணிக்கு எட்ஜில் கீழே வரா மாதிரி இருக்கக்கூடாது. துணிக்கு கொஞ்சம் இந்த எட்ஜு இருக்குல்ல, இந்த எட்ஜுக்கு மேலே இருக்க மாதிரி கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம்னு ஏன் சொன்னேன்னா அப்போ தான் இதெல்லாம் வந்து ஒரு சும்மா துணி அலசும் போது கூட கீழே அந்த இழெல்லாம் பிரியாமல் இருக்கும். நம்ம தைச்சி அவங்க கையில் கொடுத்து அவங்க யூஸ் பண்ணுற வரைக்குமே அது நல்லாயிருக்கும். ஒன் டைம் யூஸ் பண்ணும் போதே அப்படியே பிச்சு பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட துணியெல்லாம் வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்கள் இந்த மெத்தடில் தைச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்ட் லுக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பார்த்தோம், இந்த சைடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி லேஸ் வச்சோம், ஸ்டோன் ஒர்க் வச்சோம். ஸ்டோன் வித் வந்து லேஸ், இந்த லேஸ் மாடலே இப்படி தான். இதுவும் நான் ஏன் டபுளாக போட சொன்னேன் அப்படின்னா, டபுளானா இதுக்கு மேலேயோ இல்லை இதுக்கு மேலேயோ அப்படி இருக்கக்கூடாது. இந்த ஸ்டோன் இருக்கு இல்லையா, ஸ்டோனுக்கு இந்த இதுக்கு வந்து ரெண்டு கைடு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து லெஃப்ட் சைடு இல்லை ரைட் சைடு ஒரே கைடே வச்சுட்டு அடிச்சிருவாங்க, திருப்பி அடிக்க முடியும். ஆனால் பிகினர்ஸ்க்கு வந்து ரெண்டுமே லெஃப்ட்டு அண்ட் வந்து ரைட் சைடு அந்த ரெண்டுமே யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்ட் லுக்கு உங்களுக்கு கிடைக்கும், ஈஸியாகவே இருக்கும். இந்த ஸ்டோன் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டோனுக்கு இங்கே பாருங்கள் தையல் தெரியுது.
நல்லா பாருங்கள், இங்கே போடணும், இந்த இடத்துலலாம் போடக்கூடாது. ஏனோ தானோ ஜிக்ஸாக்லாம் வரக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக கைடை மாற்றிட்டு இப்படியே அடிச்சிடணும். அதே போல் இந்த சைடும் தையல் போடணும். ஓகேங்களா? இதையும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ரெடிமேட் குஞ்சம் வச்சேன்ல, இதில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து கிடச்சிது, மீந்துச்சு. அப்போ அதுக்கு என்ன பண்ணலான்ட்டு கொஞ்சம் யோசிச்சு சைடு இந்த கீழே கொசுவும் வரும்ல, அந்த சைடுக்கு வந்து இந்த லேஸை வந்து நான் கொடுத்துருக்கேன். அதாவது இந்த ரெடிமேட் குஞ்சத்தில் கொஞ்சம் மீந்தது இவ்வளோ தான் இருந்துச்சு. அதை வந்து கரெக்டாக பார்த்து இந்த எட்ஜ் கார்னரில் டிசைன் போட்டு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இந்த மணி அவங்களே வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து கைக்கு வைக்க சொன்னாங்க. கைக்கு வந்து இந்த டிசைன் போட்டதுனால இதுக்கு வந்து ஓகே, இது ஒன்று கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். மீதி இருந்துச்சு. அதனால இதுக்கு வந்து ஒன்றே ஒன்று, 4 சைடுமே வைக்க வேண்டாம். ஆஃப் சாரிக்கு 4 சைடும் வச்சோன்னா அந்த அளவுக்கு பார்க்க வந்து நல்லா இருக்காது. இது வந்து நம்மளுக்கு முன்னாடி அந்த கொசுவம் வைப்போம்ல, அந்த கொசுவத்துக்கு கீழே இது வந்து இருக்கும். இந்த டிசைன் கிடச்சிரும். பாருங்க, நல்லாயிருக்கு. அவ்வளோதான். இன்னும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்டோன் ஒர்க்லாம் கொடுத்துக்கலாம். ஸ்டோன் வாங்கி குட்டி குட்டியாக அந்த ஸ்டோன்ஸ் இருக்கும்ல, அதை நீங்கள் வந்து க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். ஓகேங்களா? ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு இதே போல் உங்கள்கிட்டயும் வந்து இதை மாதிரி சாரீலாம் வந்து ஓல்டு சாரீலாம் இருக்குது, உங்களோட டாட்டருக்கோ இல்லை யாருக்கோ வந்து ஹாஃப் சாரியாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா இதை மாதிரி கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதே போல் உங்களுக்கு நியர்பையும் சரி, நீங்கள் ஸ்டிச் பண்ணுற இடத்துலையும் சரி, இதை மாதிரி ஒரு ஐடியா நீங்கள் கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து இப்போ வந்து பிளெயின் சாரின்னும் போது சேம் தானே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்கர்ட்டுக்கு துணி, பார்டர் துணி தனியாக எடுக்கணும். ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கர்ட்டுக்கு சேம் கலர் போட முடியாது, கொஞ்சம் மேட்சிங்காக இருக்கா மாதிரி நீங்கள் வாங்கிக்கணும். இந்த கலர் இது போட்டால் ஓகே கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். இதுக்கு வந்து சில்க் காட்டன் சில்க் ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, அது வாங்கி நீங்கள் பிளெயினாக வாங்கி ஃபுல்லாக டிசைன் கொடுத்து தைச்சிட்டோன்னா ஒரு 2000 கிட்ட இருக்குமா இந்த மாதிரி வெளியே வாங்கணும் அப்படின்னா.